நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டேபிள் ஃபேனில் மோட்ரு எப்படி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Tech Madurai உங்கள் மூர்த்தி.
Okay, let's go.
இது வந்து கவர்மெண்ட்டில் இலவசமாக கொடுத்த ஃபேனு. இந்த ஃபேனில் பார்த்தீங்கன்னா மோட்ரு கம்ப்ளைண்ட்டு. இதை மோட்டரை சர்வீஸ் பண்ணுறதுக்கு நம்ம மோட்டரை மாற்றுறது தான் ரொம்ப பெட்ரு. நம்ம இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணோம்னா குறைஞ்சது 1 இயர்லேருந்து 2 இயர்ஸ் வரைக்கும் கம்ப்ளைண்ட் இல்லாமல் ஒர்க் பண்ணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்மேண்டில் எல்லாத்தையும் பண்ணிக்கணும். Back side cover, front grill, ரெக்கை எல்லாத்தையும் நம்ம கழட்டிக்கிறணும். ஃப்ரண்ட்டில் 4 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க அந்த மோட்ரு கவருக்கு. அந்த 4 ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிவிட்டு மோட்டரை நம்ம டிஸ்மேண்டில் பண்ணுறோம். இப்போ எல்லாமே தனித்தனியாக பிரிச்சுட்டு நம்ம புது மோட்ரு மாட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நெக்கில் வந்து ஆசிலேஷன் லிவர் போட்டிருப்பாங்க. அந்த லிவருக்கு ஒரு ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க அந்த கியர் பாக்ஸில். அதை கழட்டி விட்டுட்டு நெக்குக்கு ஒரு ஸ்க்ரூ, லாக் ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா அந்த கீழே அந்த இடத்துல இருக்கும். அந்த லாக் ஸ்க்ரூவை கழட்டிட்டிங்கன்னா அந்த நெக் பின்னோட வெளியே வந்துடும். இப்போ வந்து வயரை வந்து நம்ம வெளியே இருந்தே வெட்டி விட்டுட்டு அப்புறம் நம்ம ஜாயின் பண்ணையில் உள்ளே கூடி அங்கிட்டு கழட்டிக்கலாம். இங்கே கீழே இங்கே கூட வெட்டி விட்டலாம். அந்த மோட்ரு வேஸ்ட்டு தான். இது நம்ம என்ன தான் ரிவைண்ட் பண்ணி போட்டாலும், சப்போஸ் புஷ்ஷு சாப்பிட்டு மாற்றி போட்டாலும் திரும்ப கம்ப்ளைண்ட் வந்துடும். அதுக்காக நம்ம புது மோட்ரு தான் மாற்ற போகிறோம். இப்போ புது மோட்ரு மாற்றினோம் கண்டிப்பாக தொந்தரவு இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புது மோட்டரில் வந்து நெக் பின்னு நம்ம ரெடிமேடாகவே கிடைக்கும். நெக் பின்னை வாங்கி போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ அதே மாதிரி மோட்ரு கவர், ஃப்ரண்ட்டு கவரில் 4 ஸ்க்ரூ போட்டு ஃப்ரண்ட்டில் நம்ம ஸ்க்ரூ பண்ணிக்கிறணும். அது வந்து நம்ம நார்மலாக இருக்கும். ஒரு சில இதில் வந்து ஸ்க்ரூ உட்காராது. அந்த டயத்தில் மட்டும் லேசாக ஆல்ட்ரேஷன் பண்ணணும். உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து இந்த கவர்மெண்ட்டில் கொடுத்த ஃப்ரீ வேன் அந்த கவரில் 4 ஸ்க்ரூவும் அப்படியே சேமாக உட்காந்துரும். நம்ம அதை கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஒரு சில மாடலுக்கு மட்டும் அந்த ஸ்க்ரூவை நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஸ்க்ரூ வந்து நம்ம ஜாருக்கு வர ஸ்க்ரூ எல்லாமே காமன் தான். அந்த ஸ்க்ரூவை போட்டாலே டைட் ஆகிக்கும். இது பஜார் கடைக்கு மோட்ரு. இது வந்து நான் இது வரைக்கும் நிறையா மோட்ரு மாற்றிருக்கேன். எதுவுமே அந்த அளவுக்கு ப்ராப்ளம் கிடையாது. கெப்பாசிட்டி, கியர் பாக்ஸ் எல்லாமே வந்துடும். ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். நம்ம பிராண்டடுக்கு, லீடிங் பிராண்டடுக்கு நிறையா இதுக்கு இந்த மோட்டர் தான் மாட்டுறோம் நம்ம. இப்போ வந்து பேக்கில் வந்து ஸ்க்ரூக்கு அந்த வயரிங் கனெக்ஷனுக்காக பேக்கில் பாட்டம் கழட்டுறோம். பாட்டத்தில் வந்து மெயின் வயரு, அப்புறம் வந்து நம்ம ஏற்கனவே வெட்டி விட்ட வயர் உள்ளே தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்பீடுக்கு ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு ஸ்பீடு இருக்குது. அப்புறம் வந்து நியூட்ரல் வந்து டேரெக்டாக நம்ம மெயின் வயரில் ஜாயின் பண்ணிடணும். அது வந்து இப்போ நம்ம வாங்குகிற பாக்ஸ்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 5 லீப்பு 5 வயரு மோட்ரு அப்படின்ற மாதிரி மென்ஷன் ஆகிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த பாக்ஸில் 5 வயருக்குள்ளே இது அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அந்த பாக்ஸ்லேயே போட்டிருப்பாங்க. இப்போ வந்து நம்ம மாட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வயரை வந்து கரெக்டாக இன்சர்ட் பண்ணிக்கிறணும் உள்ளுக்குள்ளே. இந்த லாக் ஸ்க்ரூ எல்லாமே போட்டுட்டு அந்த வயரை வந்து ஒன்று போல் நம்ம எல்லாத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணி உள்ளுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இங்கிட்ட எடுத்துடணும். ஆப்போசிட் சைடில் பேக்கில் பாட்டத்தில். இப்போ அதே மாதிரி ஆசிலேஷன் லிவர் எல்லாமே மாட்டிடணும். ஆசிலேஷன் லிவர் மாட்டினோம்னா அது வந்து பழையது வந்து சின்ன மோட்ரு, ஆசிலேஷன் லிவர் செட் ஆகலை. இப்போ அந்த வந்து பெண்டு அதிகமாக இருக்கும். அந்த பெண்டை வந்து நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிட்டு போட்டோம்னா இந்த மோட்டருக்கு செட் ஆகிக்கிறோம். அதனால் லேசாக பெண்டை நிமித்திட்டு நம்ம போட்டோம்னா போதும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த லிவர் வந்து அப்படி தான் இருக்கும். நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி பெண்டை ஏற்றிக்கலாம், பெண்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா நமக்கு தேவையான ஹைட்டு கிடச்சிக்கிறோம். இப்போ வந்து நம்ம பழையது சின்ன மோட்ரு, இது பெரிய மோட்டருன்றனால நம்ம லேசாக நிமித்துட்டு போட்டிருக்கோம். இப்போ அதே மாதிரி நெக் பின்னு லாக் ஸ்க்ரூ எல்லாமே போட்டாச்சு. ஆசிலேஷன் லிவரும் மாட்டியாச்சு. ஆசிலேஷன் லிவரும் டைட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வயரிங் கனெக்ஷனுக்கு இப்போ பண்ணுவோம். நம்ம அது வந்து ஃபுல் டைட்டு, அதாவது வாசர் போட்டு டைட்டு வச்சு விட்றணும் ஆசிலேஷனுக்கு. ஆசிலேஷன்லாம் பக்காவாக ஒர்க் ஆகும். நம்ம பழைய புது ஃபேன் என்ன கண்டிஷனில் இருக்கோ அதே மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் பாடி மட்டும்தான் அதில் பழசு, மற்றபடி எல்லாமே புதுசு மாதிரியே தான் இருக்கும். வயரை வந்து நம்ம நெக்குக்குள்ளே கூடி கொடுத்து நம்ம பிவிலெட்டில் வெளியே எடுத்துடணும். இப்போ வந்து வயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதலே சொன்னேன்ல அந்த பாக்ஸில் கலர் போட்டிருப்பாங்கன்ட்டு, அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அதிலே மென்ஷன் பண்ணியிருக்கும் பிளாக் கலர் வந்து நியூட்ரல் அப்படின்ட்டு. நம்ம பிளாக்கை டைரெக்டாக கொண்டு போய் நம்ம வந்து இது பண்ணி விட்டுடலாம். டைரெக்டாக நம்ம மெயின் ஒயரில் ஜாயின் பண்ணிடலாம் நியூட்ரலில். இன்னொரு ஒயர் வந்து ஃபேஸை கொண்டு போய் நேராக சுவிட்சில் கொடுத்துட்டோம்னாலே ஒரு சர்க்கியூட் கிளியர் ஆயிரும். அடுத்தது மிச்சது 3 ஸ்பீடு தான். 3 ஸ்பீடு நீங்கள் மாற்றி கொடுத்து கண்டுபிடிச்சிட்டாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் வந்து காமனாக உள்ளதான் யூனிவர்சல் கலர் தான். ரெட்டு வந்து ஹை ஸ்பீடு, ஒயிட்டு வந்து மீடியமு, ப்ளூ கலர் வந்து ஸ்லோ ஸ்பீடு. அது எல்லாம் யூனிவர்சல் கலர் தான். நீங்கள் எப்பவும் போல் கொடுத்துக்கலாம். ஆனால் ஒரு சில சைனா மோட்டரில் தான் ப்ளூ கலர் நியூட்ரலாக வரும். அதனால் கொஞ்சம் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். இது வந்து இந்த அலுமினியம் பாடிக்கு வர்றது எல்லாமே காமன் தான், யூனிவர்சல் கலர் தான். Red high speed, white medium, blue colour வந்து லோ ஸ்பீடு. நம்ம ரெட்டை வந்து 3ஆம் நம்பர்லேயும், ஒயிட்டை வந்து 2ஆம் நம்பர்லேயும், ப்ளூவை வந்து 1ஆம் நம்பர்லேயும் கொடுத்துட்டு நம்ம டேப் அடிச்சுக்கிற வேண்டியது. அதே மாதிரி பழைய மோட்ரு வெட்டும்போது அந்த வயரை வந்து ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு வச்சுட்டு வெட்டினோம்னா நம்ம அந்த உள்ளே உள்ளதை வந்து நம்ம பற்ற வச்சு மாட்ட வேண்டியதில்லை, அப்படியே டேப் அடித்தாலே போதும். இப்போ நம்ம ஸ்க்ரூ பண்ணிட்டோம், ஃபுல்லாமே முடிஞ்சு வயரிங் முடிஞ்சு ஸ்க்ரூ பண்ணிவிட்டு ஒரு சில மாடத்தில் இந்த பாட்டம் பிளேட்டுக்கு உள்ளே வந்து இன்னொரு பிளேட் வரும். இதில் வந்து சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து 4 ஸ்க்ரூ தான், அதனால் ஃபுல் ஸ்க்ரூ எல்லா ஸ்க்ரூவுமே போட்டுடணும், இல்லைன்னா இது ரிமூவ் ஆகி வந்துடும். பாட்டத்தை போட்டாச்சு. இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துக்குருவோம் ஒரு தடவை அசம்பிள் பண்ணுற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஆசிலேஷன் பக்காவாக இருக்குது, ஸ்பீடும் ஓகே தான் ஓரளவு. அந்த ஸ்பீடு ஆசிலேஷன்லேயே நம்ம ஸ்பீடு பார்த்துடலாம், எவ்வளோ ஸ்பீடு இருக்குது என்ன இருக்குன்னு. ஓகே தான். இப்போ பேக் கவர் வந்து நம்ம எப்பொழுதும் போல் லாக் பண்ணுறோம். இப்போ லாக்கு வந்து நார்மலாக ப்ரெஸ் பண்ணாலே ஆகாது. ஒரு தட்டு தட்டினோம்னா லாக் ஆகி உட்காந்துரும். ஆசிலேஷன் நாபு எல்லாத்தையும் நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு முன்னாடி கிரில்லு ஃபஸ்ட்டு கிரில்லை அசம்பிள் பண்ணிக்கிறணும். கிரில்லை கரெக்டான லாக்கில் உட்காரணும். அந்த கைப்பிடி மேலே வர்ற மாதிரி மாட்டணும். கைப்பிடி மேலே வர மாதிரி மாட்டிட்டோம்னா அப்புறம் லீஃபில் வந்து ஒரு காடி இருக்கும். அந்த காடி வந்து கரெக்டாக அந்த சாஃப்டில் ஒரு பின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த பின்னில் உட்காரணும். கரெக்டாக உட்காந்துருச்சுன்னா ஓகே தான். இப்போ வந்து நம்ம மேலே லீஃபோட நட்டை போட்டு டைட் பண்ணிவிட்டு கிரில்லை டாப் கிரில்லு இப்போ ஸ்பீடு ஓகே. இப்போ டாப் கிரில்லுக்கு உள்ள பெல்ட்டு ஃபஸ்ட்டு பெல்ட்டையும் லேசாக லூஸ் பண்ணால் போதும். ஃபுல் லூஸ் பண்ண வேணாம். நார்மல் லூஸ் பண்ணிவிட்டு இப்போ மேலே உள்ள கிரில்லை போட்டோம்னா ஓகே தான். இப்போ உங்களுக்கு ஓரளவு ஃபினிஷ் ஆயிடுச்சு ஃபேனு. இப்போ கண்டிஷன் உங்களுக்கு நான் இப்போ புது ஃபேன் மாதிரி ஆயிரும் இந்த மோட்டர் சேஞ்ச் பண்ணதுலேருந்து. இது உங்களுக்கு கண்டினியூவாக ஒரு ஒன் இயருக்கு குறைஞ்சது ப்ராப்ளம் வராது. நான் மேபி நிறையா மோட்ரு மாற்றிருக்கேன், இது வரைக்கும் அந்த ப்ராப்ளம் வந்தது கிடையாது. நான் இதை சர்வீஸ் பண்ணுறது ரொம்ப கம்மி. எதாக இருந்தாலும் மோட்ரு சேஞ்ச் பண்ணிட்டு போயிடுவேன். இப்போ வைண்டிங் பண்ணாலோ இல்லை புஷ் செட்டு சாஃப்ட்டு மாற்றினாலோ அந்த அளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. இது கொடுத்தோம்னா கஸ்டமருக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் அமௌண்ட்டு கூட, நம்ம சர்வீஸ் பண்ணுறத காட்டிலும் கொஞ்சம் தான் அமௌண்ட்டு கூட. ஆனால் வந்து கண்டினியூவாக அவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். இது ஒன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. இப்போ வந்து சர்வீஸ் பண்ணுறத காட்டிலும் கொஞ்சம் தான் அமௌண்ட் கூட, மோட்ரு ரீப்ளேஸ் பண்ணிட்டா தொந்தரவு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ இந்த சுவிட்சும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. இந்த சுவிட்சும் சர்வீஸ் பண்ணிவிட்டு இப்போ மாட்டிட்டோம் அப்படின்னா ஓகே தான் ஃபுல்லாக. இந்த சுவிட்சையும் மாற்ற வேண்டியதில்லை. நம்ம நார்மலாக க்ளீன் பண்ணி போட்டாலே சரியாயிரும். ஒரு சிலது தான் உங்களுக்கு ரஸ்ட் ஆகி ரொம்ப ரஸ்ட் ஆகிருந்துச்சு அப்படின்னா மாற்றுற மாதிரி வரும். இது நார்மலாக உங்களுக்கு தண்ணி பட்டு தான் இதாகிருக்கு. ஏன்னா இந்த வீடு கழுவுற தண்ணி ஏதாவது பட்டுரும், அந்த சுவிட்சில் பட்டுரும். பட்டவுடனே அந்த சுவிட்ச் வந்து ரஸ்ட் ஆகி வந்துருக்கும். நான் இப்போ கழட்டி ரிமூவ் பண்ணி தான் சர்வீஸ் பண்ணி மாட்டுறேன். இப்போ சுவிட்சும் ஓகே தான், கண்டிஷன் ஆயிடுச்சு. சுவிட்சு வந்து அந்த பொசிஷன் கரெக்டாக உட்கார வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணணும். கொஞ்சம் ஏற இறங்க வச்சிட்டோம்னா அதுவே உடச்சி விட்ரும். கரெக்டான ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஹோல்ஸில் அந்த காடி கொடுத்துருப்போம், அந்த காடியில் கரெக்டாக உட்காந்துச்சுனாலே சுவிட்சு ஓகே தான். சுவிட்சை 4-5 தடவை ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த ரஸ்ட்டு கிஸ்டெல்லாம் ஓடிடும். நம்ம இருந்தாலும் கடைசி ஆயிலை போட்டுட்டு மாட்டினோம்னா ஓகே தான், ஃபினிஷிங் ஓகே தான். ஆல்ரெடி மோட்ரு சர்வீஸ் பண்ணியாச்சு, இப்போ சுவிட்சும் சர்வீஸ் பண்ணியாச்சு. கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைடு தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Tech Madurai, உங்கள் மூர்த்தி.